வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrisefotos YouTube Aalaiya Visheshangal channel மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் தரிசிக்க இருப்பது அருள்மிகு அமிர்தவல்லி தாயார் உடனுறை ஸ்ரீ சௌமிய தாமோதர பெருமாள் திருக்கோவில். இத்திருக்கோவில் கொன்னூர், villivakam, chennai 49 என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் அழகிய ராஜகோபுரம், 3 நிலை ராஜகோபுரம் கொண்டது. நாமம் சங்கு சக்கரம் என காணப்படுகின்றது. இவ்வாலயத்திற்கான தேர் கோவிலின் வெளிப்புறத்தில் காணப்படுகின்றது. இவ்வாலயம் சுமார் 850 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று கூறுகின்றனர். ஆலயத்தின் உள்ளே நுழைந்தவுடன் மிகப்பெரிய கொடிமரம் காணப்படுகின்றது. அதன் முன்பு பலிப்பீடமும் உள்ளது. பலிப்பீடத்திற்கு முன்பு அணையா விளக்கு சுடர்விட்டு ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றது. கொடிமரத்திற்கும் பலிபீடத்திற்கும் இடையில் 5 சிறிய பலிபீடங்கள் காணப்படுகின்றன.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நம்ம இப்போ இருக்கிறது chennai villivakam கொன்னூருங்கிற ஊரில் அமிர்தவல்லி தாயார் சௌமிய தாமோதர பெருமாள் திருக்கோயிலில் இருக்கும். இந்த கோவில் சுமார் 850 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில். இந்த கோவிலில் வைகானச ஆகம பிரகாரம் எல்லா உற்சவங்களும் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பெருமாளுக்கு சௌமிய தாமோதரன் அப்படிங்கிற திருநாமம். இந்த சௌமிய தாமோதரன்கிற திருநாமத்தோடு இருக்கக்கூடிய பெருமாள் வேற எங்கேயுமே கிடையாது. சௌமியன் அப்படின்னா அழகு பொருந்தியவன். தாமோதரன் தா அப்படின்னா சான்ஸ்கிரிட்டில் தாம்பக்கயிறு. யசோதை கிருஷ்ணன் பாலக பருவமாக இருக்கும் பொழுது நிறைய வெண்ணெயெல்லாம் மற்ற வீடுங்களில் போய் திருடி சாப்பிடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சேட்டை பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்காக தாம்பக்கயிறால் அந்த கண்ணனை ஒரு உரலில் கட்டி போட்டாங்க. அந்த தாம்பக்கயிறு கட்டினதுனால அவருடைய திருவயிற்றில் இருக்கக்கூடிய தழும்பு அதனால் கட்டுண்ண பண்ணிய அந்த பெருமானுக்கு தாமோதரன்னு பேர். அந்த பெருமாள் தான் இங்கே நமக்கு நித்திய சேவை சாதிக்கிறார். ரொம்ப ஆச்சரியமான பெருமாள்.
கோயில் திருவிழாக்கள் பொதுவாக கோயிலுக்குள் அமைந்துள்ள 4 தூண்கள் கொண்ட மண்டபத்தில் தொடங்குகின்றன.
அதே மாதிரி இந்த பெருமாள் கோவிலில் எல்லா ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கும் தனித்தனி சன்னதி இருக்குது. இது ரொம்ப சிறப்பு. எல்லா கோவில்லையும் அந்த மாதிரி அமையலை.
தமிழ் மாத பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, திருவோண நட்சத்திரம், ஏகாதசி தினங்களில் பஞ்சபர்வ உற்சவம். தாயாரும் பெருமாளும் தோட்டத்தில் உலா வந்து ஊஞ்சலில் சேவை சாதிக்கின்றனர். ஆஞ்சநேயர் சன்னதி. பிரதான நுழைவாயிலுக்கு இடதுபுறத்தில் ஆஞ்சநேயர் சன்னதி காணப்படுகின்றது. இவ்வாலயம் காலை 6 மணி முதல் 11:30 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் நடை திறந்து காணப்படுகின்றது. மூலவர் சௌமிய தாமோதர பெருமாள், தாயார் அமிர்தவல்லி தாயார். விமானம் ஆனந்த விமானம். இந்த ஆனந்த விமானத்தில் நம்மாழ்வார், ராமானுஜர், ஆழ்வார்கள் மற்றும் காணப்படுகின்றன. அமிர்தவல்லி தாயாருக்கு தனி கோபுர சன்னதி. அமிர்தவல்லி தாயார் 4 திருக்கரங்களுடன் அமர்ந்த கோலத்தில் மேற்கரங்கள் இரண்டிலும் தாமரை மலர்களை தாங்கி கீழ்க்கரம் இரண்டும் வரத அபய முத்திரைகளுடன் புன்னகை தவழும் திருமுகத்துடன் தாயார் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். திருமண பாக்கியம், குழந்தை பேறு, உத்தியோகம் வேண்டுவோர் அமிர்தவல்லி தாயாருக்கு நடைபெறும் ஊஞ்சல் சேவையில் தொடர்ந்து 5 வாரம் கலந்து கொண்டு தாயாரின் தரிசனம் காண்பது மிகவும் சிறப்பு. வெள்ளிக்கிழமைகளில் இரவு 7 மணியளவில் இந்த ஊஞ்சல் சேவை நடைபெறுகின்றது. ஆலயத்தின் உட்பிராகாரத்தில் வலம் வந்து தாயார் தரிசனம் தருகிறார். அமிர்தவல்லி தாயாரின் இருபுறமும் ஸ்ரீராமர் மற்றும் ஸ்ரீகிருஷ்ணரின் சன்னதிகள் காணப்படுகின்றன.
இந்த அமிர்தவல்லி தாயார்கிட்ட புத்திரபாகியம் வேண்டி இருக்கிறவங்க யார் வேணாலும் இங்கே வந்து தாயாருடைய அனுகிரகத்தை பெற்றுண்டு புத்திரபாகியத்தோட எத்தனையோ பேர் எங்கெங்கேருந்தோ வந்து இந்த இடத்துல பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கு, நல்ல உத்தியோகம் கிடச்சி வெளிநாட்டிலலாம் இருக்காங்க, குழந்தைங்கள்லாம் பிறந்து எல்லோரும் சௌரியமாக இருக்காங்க. அப்படியேப்பட்ட ஆச்சரியமான வரப்பிரசாதி இந்த பெருமாளும் தாயாரும். அதே மாதிரி இந்த ஊரில் எல்லா உற்சவங்களும் கிரமமாக சாஸ்திரோக்தமாக நடக்கிறது. முக்கியமாக பிரம்மோற்சவம் வைகாசி மாதம் சிரவண நட்சத்திரத்தன்னைக்கு இந்த 10 நாள் பிரம்மோற்சவம்னு சொல்லக்கூடிய உற்சவம் கொடியேறி 10 நாட்கள் நடைபெறும். இதில் முக்கியமானது 3வது நாள் கருட சேவை காத்தால, 5வது நாள் அனுமந்த வாகனம். இப்படி 10 நாள் உற்சவம் வெகு சிறப்பாக ஒரு ஒரு வருஷமும் நடக்கிறது. அதே மாதிரி மற்ற உற்சவங்கள், பவித்திர உற்சவம், தவன உற்சவம், எல்லா உற்சவங்களும் ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஊருக்கு எல்லாரும் வந்து இந்த பெருமாளை சேவித்து அவருடைய அனுகிரகத்தை பெற்றுண்டு எல்லாரும் சேமமாக இருக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். அடியேன் villivakam ராஜா, அத்தியாபகர்.
இங்கு சொர்க்கவாசல் தனியாக இருக்கின்றது. வைகுண்ட ஏகாதசி அன்று Perumal வைகுண்டநாதனாக உற்சவமூர்த்தி எழுந்தருளுகின்றார். ஸ்ரீ ஆண்டாள் சன்னதி. மார்கழி மாதம் விசேஷ பூஜைகள் மற்றும் திருப்பாவை பாராயணம் நடைபெறும்.
இந்த ஊருக்கு விசேஷம் அப்படிங்கிறது இந்த பெருமாள் சன்னதி பக்கத்திலே இருக்கக்கூடிய புஷ்கரணி திருக்குளம். ஆச்சரியமான அந்த திருக்குளம்.
அமிர்த புஷ்கரணி என்ற புனித குளம் இருக்கின்றது.
சௌமிய தாமோதர பெருமாளின் எதிரே ஸ்ரீ கருடாழ்வார் இங்கு சேவை சாதிக்கின்றார். கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவிகளுடன் சௌமிய தாமோதர பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கின்றார். மேற்கரம் இரண்டும் சங்கு சக்கரத்துடனும் கீழ் வலக்கரம் அபயஹஸ்தமாகவும் இடக்கரம் ஆவாகன ஹஸ்தத்துடன் காட்சி அளிக்கிறார். தாங்கள் காண்பது ஏகாதசியன்று நடைபெற்ற சிறப்பு உட்பிராகார புறப்பாடு. Perumal உபயநாச்சியார் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக திருக்கோவிலை சுற்றி வலம் வந்தனர்.
இந்த சன்னதியில் அடியேன மாதிரி நித்தியப்படி ஒரு 60-70 சுவாமிகள் வந்து இந்த 4000 திவ்ய பிரபந்த கைங்கரியத்தை பண்ணின்னு இருக்கா. எல்லா உற்சவங்களும் சிறப்பாக நடக்கிறது. எல்லாரும் வந்து சேவிச்சு எல்லாம் இல்லை இந்த அமிர்தவல்லி தாயார் சௌமிய தாமோதர பெருமான் அருளுக்கு பாத்திரமாகணும்னு அடியேன் பிரார்த்திக்கிறேன். வர்த்ததாம் அபிவர்த்ததாம். தாமோதரனை தனிமுதல்வனை ஞாலமுண்டவனை ஆமோதரமறிய ஒருவர்க்கென்னே தொழுமவர்கள் தாமோதரனுருவாகிய சிவர்க்கும் திசைமுகர்க்கும் ஆமோதரமறிய எம்மான என்னாழி வண்ணனையே நல்ல பதத்தால் மனை வாழ்வர் கொண்ட பெண்டீர் மக்களே.
இவ்வளவு அற்புதங்களும் மகிமைகளும் நிறைந்த இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrise fotos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக கண்குளிர கண்டும் ஆன்மீக பயணமாக இவ்வாலயத்திற்கு சென்றும் அருள்மிகு அமிர்தவல்லி தாயார் உடனுறை ஸ்ரீ சௌமிய தாமோதர பெருமாளின் திருவருள் நல்லாசி பெற்று வாரீர். நன்றி, வணக்கம்.